ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் ஊழியத்தின் சார்பாகவும் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாக இருக்கிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்காக ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து வருகிறீர்கள். உங்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நன்றி கலந்த வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, கடந்த சில தினங்களாக பழைய ஏற்பாட்டிலே இயேசு என்கிறதான தலைப்பிலே எப்படி பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்ததான பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை, அவருடைய குணாதிசயம், அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்கள் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தது. அவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தார்கள், தங்களுடைய வாழ்க்கை மூலமாக காண்பித்தார்கள் என்று சொல்லி நான் பகிர்ந்து கொண்டேன். யோசேப்புடைய வாழ்க்கை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். எப்படி யோசேப்புடைய வாழ்க்கை, அவனுடைய குணாதிசயம், அவனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு ஃபோர் ஷேடோவாக, ஒரு முன் நிழலாக நடந்தது என்பதை நான் பகிர்ந்து கொண்டேன். அதைத் தொடர்ந்து மோசேயுடைய வாழ்க்கை, மோசே எந்தெந்த குணாதிசயங்கள் மூலமாக இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தார், அவருடைய வாழ்க்கை நடந்ததான சம்பவங்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படி பிரதிபலித்தது, அவருடைய வாழ்க்கைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி உங்களோடு கூட கடந்த 2 வீடியோக்களில் நான் பகிர்ந்து கொண்டேன். இந்த நாளிலும் கூட பழைய ஏற்பாட்டிலே அதே இயேசு என்கிறதான தலைப்பிலே பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்ததான ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாக பிரதிபலித்தது, எப்படி காண்பித்தது என்பதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் சரியாக நேர்த்தியாக ஃபிட் ஆகிறது. அது யார் என்று சொன்னால் மெல்கிசேதேக். அது யாருமே மறுக்க முடியாது. ஏன், ஒரு சில வேத அறிஞர்கள் கூட அந்த மெல்கிசேதேக் இயேசு கிறிஸ்துவாகத்தான் இருக்க முடியும் என்று கூட அவர்கள் முடிவுக்கு வருகிறதான சூழ்நிலையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் எக்ஸாக்டா ஃபிட் ஆகுதுன்னா அது மெல்கிசேதேக் தான். அந்த மெல்கிசேதேக் குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்படி மெல்கிசேதேக்குடைய குணாதிசயம், அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய ஊழியம் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தது, இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன்னிழலாக இருக்கிறது என்பதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக மெல்கிசேதேக் என்பதனுடைய பொருள் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னா நீதியின் ராஜா என்று பொருள். ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் நீதியின் ராஜா. அவர் நீதி செய்கிறதான ராஜா, அவர் நீதியின் சூரியன். நமக்காக மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இப்பொழுது கடந்து சென்று பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர் நீதியாய் அரசாளக்கூடியவர். அவர் சீக்கிரமாக வரவிருக்கிறார். தன்னுடைய ராஜ்யத்தை கட்டமைக்க இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து அரசால நீதியாய் நியாயந்திருக்க சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்று நாம் யாவரும் விசுவாசத்தோட காத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து நமக்காக தேவனுடைய நீதியுமானார். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 21வது வசனத்திலே பார்க்கிறோம். அவர் நமக்காய் தேவனுடைய நீதியானார். நம்முடைய சுய நீதியினால நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ரட்சிக்கப்படவில்லை. தேவனுடைய நீதியாகிய இயேசு கிறிஸ்துவும் அவர் நமக்காக சிலுவையிலே மரித்ததான அந்த கிரியையின் மூலமாக, அந்த செயலின் மூலமாக நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால அவர் தேவனுடைய நீதியாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாலேமின் ராஜா என்பது கூட அவருக்கு மெல்கிசேதேக்கு பெயர் இருக்கிறது. அப்படின்னா சமாதானத்தின் ராஜா என்பது அதனுடைய பொருள். இயேசு கிறிஸ்துவும் சமாதானத்தின் பிரபுவாக அவர் இருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் அதிகமாக அதை வாசிப்போம் இல்லையா? அவர் சமாதான பிரபு, அவர் சமாதானத்தை ஏற்படுத்துகிறவர். மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையே சமாதானம், மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே சமாதானத்தை உருவாக்க வந்ததான சமாதான பிரபு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதனாலதான் அந்த மேய்ப்பர்களுக்கு அந்த நற்செய்தி தேவதூதர்கள் அறிவிக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாக கடவுது என்று சொல்லி. பூமியில சமாதானம் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, சமாதானம் சமாதானம் சொல்லி சொல்லுவாங்க, ஷாலோம் சொல்லி சொல்றோம், சமாதானம். ஒரு மனுஷனுக்கு மனுஷனுக்கு இடையில சமாதானம் உருவாக வேண்டும் என்பதற்காக சமாதான காரணாக இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்தார். மெல்கிசேதேக்குடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் வம்ச வரலாறு இல்லாதவன். அதாவது மெல்கிசேதேக்குடைய அம்மா யாரு அப்பா யாருன்னு சொல்லி என்ன செய்யாது, யாருக்குமே தெரியாது. அவன் எந்த சந்ததியை சேர்ந்தவன், எந்த வம்சத்தை சேர்ந்தவன் என்று யாருக்குமே தெரியாது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்கள் எல்லாருமே மனிதர்கள், அவர்களுக்கென்று ஒரு துவக்கம் இருக்கிறது, ஒரு முடிவும் இருக்கிறது. ஆனால் இந்த மெல்கிசேதேக்கு ஒரு துவக்கமும் கிடையாது, ஒரு முடிவும் கிடையாது, ஒரு ஆரம்பமும் கிடையாது, ஒரு முடிவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. எல்லாருடைய கல்லறையிலும் பிறப்பு அப்படின்னு சொல்லி 9/10/1975, அடுத்து மறுபடியும் என்னது இறப்பு, வருஷம் போட்டு இணைஞ்சிருக்கும், கரெக்டாக போட்டிருக்கும் டேட்டோடு கூட சேர்த்து. மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே பிறப்பும் இறப்பும் உண்டு. ஆனால் இந்த மெல்கிசேதேக்கு பிறப்பும் கிடையாதான், இறப்பும் கிடையாதான். ஆச்சரியமா இருக்குல்ல? மெல்கிசேதேக்கு யார் என்று சொல்லி ரொம்ப ஆழமா நிறைய பேர் ஆராய ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா உங்க மனசுல, யார் இந்த மெல்கிசேதேக்கு? பைபிள் நமக்கு எவ்வளவு விளக்கி சொல்லியிருக்குதோ அவ்வளவுதான் நம்ம யோசிக்கணும். பைபிள் நமக்கு எவ்வளவு காரியங்களை வெளிப்படுத்தி இருக்குதோ அவ்வளவுதான் நம்ம என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். பைபிள் ஒரு விஷயத்தை குறித்து அதிகமாக இன்ஃபர்மேஷன், தகவல் நம்ம கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாமும் அமைதியாக இருப்பது நம்முடைய ஆன்மாவுக்கு நல்லது. இந்த Bible is silent, we also should learn to be silent. Bible எங்கே அமைதியாக இருக்குதோ அங்கே நம்மளும் அமைதியாக இருக்கணும். அது குறித்து அதிகமாக நம்ம என்ன செய்ய தியானிக்கக்கூடாது. அப்போ மெல்கிசேதேக்கு வந்து ஒரு நித்தியமானவனாக இருந்ததாக நமக்கு தகவல் என்ன சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பானவனாக, அவ்வளவுதான். அது இயேசு கிறிஸ்துவா மெல்கிசேதேக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போ எப்போ வாழ்ந்தாரு இது நமக்கு தெரியாது, நமக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. நம்ம கொடுக்கப்பட்ட தகவலில் நம்ம என்ன செய்யணும், மனரம்யமாக கண்டென்ட்டாக நம்ம என்ன செய்யணும், இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட அவருக்கும் பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. ஒருவேளை இந்த பூமியில் அவர் மனிதனாய் பிறந்த பொழுது அவருக்கு பிறப்பு இருந்தது. ஏன்னா மனுஷனாய் பிறக்கணும்னா கட்டாயமா ஒரு நியமம் உண்டு. ஒரு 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 பிகினிங் இருக்கும், ஒரு எண்ட் இருக்கும். இயேசு கிறிஸ்து பூமியில் பிறக்கும்போது there was a beginning, there was a end, both were there, ரெண்டுமே இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே இயேசு கிறிஸ்துவுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவர் ஆதியும் அந்தமுமானவர், அவர் அல்பாவும் ஒமேகாவுமானவர். ஆதியிலே வார்த்தை இருந்தது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இந்த பிகினிங், that's all. அதுக்கு மேல நமக்கு சொல்ல தெரியாது, எவ்வளவு டீப்பான காரியம் நமக்கு தெரியாது. இந்த பிகினிங் அவ்வளவுதான். ஆதியிலே தேவனோடு அவர் இருந்தார், அவர் தேவனாய் இருந்தார், அவ்வளவுதான். வார்த்தையாய் இருந்தார். உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்றாரு? இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யூதர்கள்ட்ட பேசும்போது சொன்னாரு, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். Before Abraham exist I am அப்படின்னார். ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னாடி என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். ஆபிரகாம் என்னுடைய நாட்களை காண ஆசையாக இருந்தான்னு சொல்லி சொன்ன உடனே யூதர்களுக்கு சரியான கோபம். நீ என்ன எங்களுடைய முற்பிதாவாகி ஆபிரகாமோட பெரியவனோ அப்படின்னு சொல்லி அவர் மேலே கோபப்படுறாங்க, முறுமுறுக்கிறாங்க. அதுதான் உண்மை. அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அவர் நித்தியமானவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதுதான் நமக்கு என்ன செய்யுதுன்னா வெளிப்படுது. அடுத்து நான்காவதாக, மெல்கிசேதேக்கின் ஆசாரியத்துவம் ஆரோனுடைய ஆசாரியத்துவத்தை போல் அல்லாமல் நித்தியமானது. அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஆசாரித்துவமும் ஆரோனுடைய ஆசாரியத்துவத்தை போலல்லாமல் நித்தியமானது. ஏன்னா இந்த மெல்கிசேதேக்கினுடைய ஆசாரித்துவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறப்பும் கிடையாது, ஒரு இறப்பும் கிடையாது, ஒரு ஆரம்பமும் கிடையாது, ஒரு முடிவும் கிடையாது. என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதான ஆசாரியத்துவம். அந்த என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதான ஆசாரியத்துவம் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பெற்றதான ஆசாரியத்துவம். இந்த லேவி கோத்திரத்தில் பிறந்த ஆசாரியர்கள் பிறப்பார்கள், மரிப்பார்கள். அந்த லேவி கோத்திரத்து ஆசாரியத்துவம், ஆரோனுடைய ஆசாரியத்துவம் நிலையற்றது. அதே போல பெர்ஃபெக்டும் கிடையாது, பரிபூர்ணமானதும் கிடையாது. ஏன்னா அவர்கள் மனிதர்கள். அவங்க என்ன செய்றாங்கன்னா மற்றவருடைய பாவங்களுக்காக பலி செலுத்த போகும் பொழுது தங்களுடைய பாவங்களுக்காக அவங்க என்ன செய்றாங்க, முதலாவது பலி செலுத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுடைய பாவங்களுக்காக பலி செலுத்துறாங்க. ஆனா இங்க அவருடைய பாவம் எதுவுமே இல்லாதனால மற்றவங்களுடைய பாவங்களுக்காக அவர் என்ன செய்றார், பலி செலுத்தி அவர் மெல்கிசேதேக்கின் ஆசாரிய முறைமையின்படி அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற நித்தியமான ஆசாரியத்துவம், அதே போல பெர்ஃபெக்டான பரிபூர்ண ஆசாரியத்துவத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெற்றிருக்கிறார். மெல்கிசேதேக் லேவி கோத்திரத்தை சேர்ந்த பிரதான ஆசாரியன் அல்ல. ஒரு ஆசாரியன், ஒரு பிரதான ஆசாரியன் எந்த கோத்திரத்திலிருந்து வந்திருக்கணும்னா நிச்சயமா அவன் லேவி கோத்திரத்திலிருந்து தான் வந்திருக்கணும், லேவினுடைய வம்ச வரலாறு தான் வந்திருக்கணும். ஆனா இங்க மெல்கிசேதேக் அந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியன், பிரதான ஆசாரியன் அல்ல. அதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியன் அல்ல. இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்திலே பிறந்தவர்.
கோத்திரம் மாறிடுச்சு பாருங்களேன். அப்ப ஆசாரித்துவம் மாற்றப்பட்டிருக்குது. அப்ப நியாயப்பிரமாணமும் என்ன செய்ய மாற்றப்பட வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி மிக தெளிவாக எபிரேய புஸ்தகத்தில் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துவும் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் கிடையாது. லேவி கோத்திரத்தை அல்லாத ஒரு பிரதான ஆசாரியர் என்ன செய்கிறார் வருகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் மெல்கிசேதேக்கின் முறையின்படி பிரதான ஆசாரியர் இருக்கிறார். ஆறாவதாக, மெல்கிசேதேக் மாம்ச கட்டளையான நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாராயிராமல் கர்த்தருடைய ஆணையின்படி ஆசாரியனாக இருக்கிறார். யார்? மெல்கிசேதேக். அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் மாம்ச கட்டளையான, பாருங்க இந்த வார்த்தையை கவனிங்களேன், மாம்ச கட்டளையான நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியர் இராமல் கர்த்தருடைய ஆணையின்படி, கர்த்தர் ஆணையிட்டார், அவர் மனம் மாறாமலும் இருப்பார். அந்த ஆணையின்படி, அந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியனாய் இருக்கிறார். ஏழாவது, மெல்கிசேதேக்கினுடைய அந்த ஆசாரியத்துவ முறை ஆரோனுடைய ஆசாரியத்துவ முறையிலும் பெரியது. எதை வச்சு? அது நித்தியமானது, நிலையானது, பரிபூர்ணமானது. ஆனா ஆரோனுடைய ஆசாரியத்துவம் நித்தியமானதும் அல்ல, அதே போல பரிபூர்ணமானதும் அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஆசாரியத்துவமும் ஆரோனுடைய ஆசாரியத்துவத்திலும் பெரியது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய ஆசாரியத்துவம், ஏன்னா அவர் லேவி கோத்திரத்தை சேர்ந்தது கிடையாது. லேவி கோத்திர ஆசாரியத்துவம் வந்து நித்தியமானது அல்ல, இல்லையா? அதே போல நிறைவானதும் அல்ல, இம்பெர்ஃபெக்ட். ஏன்னா அவங்களே இம்பெர்ஃபெக்ட் இல்லை. அந்த ஆசாரியத்துவ முறையை எல்லாவற்றையும் பின்பற்றுகிற அந்த ஆரோனுடைய வழிவந்த பிரதான ஆசாரியர்கள் அவங்களே வந்து யாரு? நிறைவானவர்கள் அல்ல, அவர்களே குறைவானவர்கள். அவங்களுடைய ஆசாரித்துவம் எப்படி நிறைவானதாக இருக்கும்? எட்டாவதாக, மெல்கிசேதேக் கோத்திர தலைவனாகிய ஆபிரகாமிலிருந்து தசமபாகம் வாங்கி அவனை ஆசீர்வதித்தான். இயேசு கிறிஸ்துவும் ஆபிரகாமின் சந்ததியை ஆசீர்வதித்தார். அவர்களிடத்திலிருந்து கனத்தையும் மரியாதையும் மகிமையும் அவர் எதிர்பார்க்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மெல்கிசேதேக் கோத்திர தலைவனாகிய ஆபிரகாமை விட பெரியவன் என்பது புலப்படுகிறது. யாரு சிறியவங்களோ அவங்க பெரியவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா தசபாகம் கொடுப்பாங்க, பெரியவங்க அவங்கள ஆசீர்வதிப்பாங்க. இது நிறைய கலாச்சாரத்தில் உண்டு. பெரியவங்களுடைய காலில் தொட்டு கும்பிடும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, பெரியவங்க கையை வச்சு அவங்கள ஆசீர்வதிப்பாங்க. இந்த தசம்பாகம் கொடுக்குற விஷயமும் யார் பெரியவங்களோ அவங்களுக்கு சிறியவங்க என்ன செய்யணும், தசம்பாகம் கொடுக்கணும். அப்போ இங்கே ஆபிரகாம் தசம்பாகம் மெல்கிசேதேக் கொடுத்தான் என்று சொன்னால் ஆபிரகாம் சிறியவன், இந்த மெல்கிசேதேக் பெரியவன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பெரியவராக இருக்கிறார். ஆபிரகாமுடைய பெரியவர் என்று சொன்னாரே, அதனுடைய அர்த்தம் இதுதான். இந்த ஆபிரகாமுடைய அறையில் இருந்ததான, அவனுடைய சரீரத்தில் இருந்ததான அந்த லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியர்கள் அவங்க ஆபிரகாமுடைய அந்த சரீரத்தில் இருந்து என்ன செஞ்சாங்களாம், மெல்கிசேதேக்கு தசமபாகம் கொடுத்தாங்களாம். அவங்க எல்லாம் தங்களுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய அறையில் இருந்தாங்களாம். அவனுடைய சரீரத்திலிருந்து மெல்கிசேதேக்கு தசமபாகம் கொடுத்தாங்களாம். இவங்க தசமபாகம் வாங்கக்கூடியவங்க, மற்ற இடத்துல வாங்க வேண்டியவர்கள். இவர்களே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா மெல்கிசேதேக்கு தசமபாகம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப மெல்கிசேதேக்கு பெரியவன் பாரு, பெரியவன் இல்லையா? அதே போலதான் அவன் உதாரணமா இருக்கிறான். யாருக்குன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு.
அவர்தான் எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் உரியவர். எல்லா டியூவும் அவருக்கு தான் என்ன செய்யணும், கொடுக்க வேண்டியது. நமக்கு என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதான ஒரு ஆசாரியர் உண்டு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதே போல அவர் நமக்கு செய்ததான அந்த ஆசாரித்துவ முறையானது அதுவும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது, என்றென்றைக்கும் பரிபூர்ணம் உள்ளதாயும் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்பேற்பட்ட மிகப்பெரிய உயர்ந்த உன்னதமான பிரதான ஆசாரியன் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதுனால எப்பொழுதும் நாம் வந்தடையத்தக்கதாக, கிருபாசன தண்டையில் சேரத்தக்கதாக நமக்கு ஒரு ஆசாரியர் உண்டு என்பதை எப்போதும் நாம் நினைவு கூறுவோம். அவரிடத்திலே சேருவோம், அவரை அண்டிக் கொள்ளுவோம். தேவன் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.